வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம எஸ்எஸ்கே இருக்கார்ல, அவருக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கல் நக்கல் வந்துருச்சுங்க. என்னடா எஸ்எஸ்கேவுக்கு சிக்கல், எஸ்எஸ்கே என்ன அப்படியே சும்மா பிரச்சனையிலே இருப்பார். ஒரு பக்கம் அவர் வாழ்க்கையில அவர் இடத்துல தாண்டா சரித்திரம், அவர் பண்ணாதாண்டா ஒரு பக்கம் விளம்பரம். அப்படிப்பட்ட எஸ்எஸ்கேவை யார் ஆட்டி படைக்க போறாங்க, எஸ்எஸ்கேவுக்கு ஒன்றும் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைச்சுன்னு இருக்கலாம். அப்படியெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க. எஸ்எஸ்கே தவளை தன்வாயால் கெடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது போலதான் ரோட்ல போன ஓனனை எடுத்து வேட்டிக்குள்ள போட்டுன கதையா நம்ம எஸ்எஸ்கே இப்ப மாட்டினாரு. இதுக்கு மேல அவரால் தப்பிக்கவே முடியாது. அப்படி என்ன பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம ரேவதிக்கு ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ணி, இதை பாரு ரேவதி, உன் வாழ்க்கையில இனிமே நானும் வரமாட்டேன், நீ என் வாழ்க்கையில வராத. கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே சும்மா அவளுக்கு டவுட் வந்துனே இருக்கு. அவளுக்கு மட்டும் முழுமையா டவுட் வந்துச்சு, என்னோட சோழி இப்பயே முடிஞ்சிட்டு இருக்கும், அதனால நீ என்ன பண்றியோ ஏது பண்றியோ அதை பத்தி எனக்கு தெரியாது, என் வாழ்க்கைக்குள்ள இனிமே நீ வரக்கூடாது. அப்படி என் வாழ்க்கைக்குள்ள நீ என்ட்ரி பண்ணேன்னா உனக்குன்னு இருக்கிற உன் மகன் எவன் என்னன்னாலும் எனக்கு தெரியாது, ஆனா கண்டிப்பா தேடி எங்க இருந்தாலும் அடிச்சு அவனை போட்டு தள்ளுவேன். அதை ஃபர்ஸ்ட் நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. நீ என்னைக்கு வரைக்கும் என்கிட்ட எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாம இருக்க அது வரைக்கும் உன் வாழ்க்கை நல்லா இருக்கும், இல்லைன்னா உன் வாழ்க்கை கேள்விக்குறியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டது என்ன சொல்றது ஏது சொல்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம திரு திரு திருன்னு முழிச்சுன்னு இருக்காங்க ஒரு பக்கம். என்னடா இது இவன் இப்படி மிரட்டுறானே நம்மள அப்படின்னு சொல்லிட்டு, எவ்வளவு தைரியம் தான் என்ன மிரட்டுவோம், நான் சும்மா விட்டுருவேனா, நான் அடிக்க ஆரம்பிச்சேன் மவனை நீ தாங்க மாட்டேன், உன்னை பத்தி நான் எதுவும் யாருக்கிட்டையும் சொல்ல தேவையில்ல, தாட்சாயினி உன்னோட அடிமை தாட்சாயினி, அவகிட்ட ஒரு வார்த்தை நீ இந்த மாதிரி பண்ணா இப்படிதான் பண்ணணும்னு சொன்ன வச்சுக்கோ, உன்னோட வாழ்க்கை இதுக்கு மேல உன் பருப்பு கடை வேகாது, புடிச்சுன்னு போய் ஜெயில வச்சு சும்மா குக்கு குக்கு குக்குன்னு குக்குவா, சொத்தை எல்லாத்தையும் அவளே வாங்கிக்கிட்டு உன்னை வீட்டை விட்டு வெளியே துரத்துவா. இந்த மாதிரி ஒரு கேவலமான சுச்சுவேஷன்ல நீ தள்ளப்படுவ. அந்த சமயத்துல ஐயோ நம்ம வாழ்க்கையில தப்பு பண்ணிட்டோம்லோ அவசரப்பட்டோம்லோ அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி கூனி குறுகி போய் நீ உக்காந்து இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு நிலைமையில நீ தள்ளப்பட போற அப்படின்னு சொல்லிட்டு சவால் விடுறாங்க. சவாலா சவாலுக்கே சவாலா, பாத்துக்கலாம் யார் ஜெயிக்க போறாங்க எவன் எங்க போக போறான்னு பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க முடிவு எடுக்கிறாங்க. அதே சமயத்துல ஒரு பக்கம் நம்ம கௌதம், மறுபக்கம் பூஜா, இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் கம்பெனில பாத்துனே இருக்காங்க. நம்ம கௌதம் வந்து இந்த பூஜா எதுக்கு இப்படியே பாத்துன்னு இருக்கா, நம்மளுக்கு கல்யாணம் ஆயிருச்சு அப்படின்ற விஷயத்த சொல்லாமா அப்படின்னு சொல்லிட்டு திங்க் பண்ணிருக்காரு. அது என்ன சொல்லலாமான்னு திங்க் பண்ணிருக்காரு. சொல்லணும், சொல்லி தீரணும், அது எப்படி சொல்லலாமா யோசிக்கலாமான்னு சொல்லிட்டு திங்க் பண்றது இது ரொம்ப பேட், ரொம்ப பேட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். அதே சமயத்துல கரெக்டா பூஜா வந்து நம்ம கௌதமை பார்த்து பார்த்து கவனிக்கிறாங்க. ஃபேன் எட்டு வந்து வைக்க சொல்றாங்க. அதே சமயத்துல கௌதமுக்கு டீ டைம் டைம் ஜூஸ் அது இதுன்னு சொல்லிட்டு வகை வகையா வருது. கௌதமுக்கு ஒண்ணுமே புரியல. சரி ஓகே, இங்க இருக்கிற மேனேஜருக்கு இதெல்லாம் புதுசு அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுன்னு இருக்காங்க. ஆனா அங்க இருக்கிற மேனேஜருக்கு ஒரு மசரா கூட கொடுக்க மாட்டாங்க நம்ம பூஜா. ஏன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அவங்க எல்லாரையும் ஒரு பக்கம் ட்ரீட் பண்ற விதமே வேற. அவங்களுக்கு இந்த பெரியவங்க இவங்களெல்லாம் ட்ரீட் பண்றது நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாம எல்லாருக்கும் நல்லது நினைப்பாங்க. ஆனா அவங்க கிட்ட இருக்கிற ஒரு மைனஸ் பாயிண்ட் என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அவங்க ஒரு பொருள் மேல ஆசைப்பட்டா அது நமக்கு கிடைக்கணும். அது எந்த எல்லைக்கு போனாலும் சரி, எங்க போனாலும் சரி, யாருக்காகவும் சரி, எதுக்காகவும் சரி, நான் விட்டு தர மாட்டேன், எனக்கு வேணும்னா அது எனக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேவலமான எண்ணம் இருக்கு. இந்த கேவலமான எண்ணம் தான் அவங்கள அழிச்சு ஓரமா தள்ள போகுது. அது மட்டும் நல்லாவே தெரியுது. அந்த கேவலமான எண்ணத்துல இருந்து எப்படி வெளிவர போறாங்க, இந்த பிரச்சனையை எப்படி சுமூகமா முடிக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம ஒரு பரபரப்பாகவும் பயத்தோடையும் பதட்டத்தோடையும் தாங்க போயின்னு இருக்கு. இதுக்கு மேல இந்த பதட்டமும் பயமும் எல்லாமே கண்டினியூ ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா வாழ்க்கை ஒரு வட்டம். அந்த வட்டத்தில் நம்ம எங்கே போனாலும் நமக்கான இடம் கண்டிப்பாக நம்ம வந்தே தீருவாங்க, வராமல் நம்ம இருக்க மாட்டோமே. நீ இன்னைக்கு நல்லவனா இருக்கலாம், நாளைக்கு நீ கெட்டவனா கூட ஆகலாம். ஆனால் அந்த கெட்டவன்ற எண்ணம் உன்னை வாழ்க்கை பூரா துரத்தி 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 அடிக்கும். உன்னை எதனா ஒரு விஷயத்துல உன்னை அப்படியே சும்மா அரெஸ்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஒன்றுமே பண்ண முடியாது வாழ்க்கை அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. நம்ம கௌதம் இருந்துன்னு இலக்கியாவை பார்த்துறாரு. என்ன இலக்கியா, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்ல, நீங்க தான் இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்ன மன்னிச்சிருங்க கௌதம், எனக்கு வேற வழி தெரியல, வேற எங்கேயும் போறதுன்னு சொல்லிட்டும் புரியல, அதனால தான் நான் ஒரு தவறு செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீ பண்ணது தவறெல்லாம் இல்லை, நீ கரெக்டாக தான் பண்ணியிருக்க, ஆனால் இருந்தாலும் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கணும், என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நான் இன்னுமே சொல்லியிருக்க மாட்டேன்ல, ஏன் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கேட்டதுக்கு பதில் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு எனக்கு என்ன இல்லை, ஆனால் அந்த வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு சொன்னால் உங்களுக்கு தான் கஷ்டம், உங்கள் மனதளவில் நீங்கள் ரொம்பவே கஷ்டப்படுறீங்க, ஐயோ நம்மளால சம்பாதிக்க துப்பு இல்லை, அதனால தானே இப்படியெல்லாம் வேலைக்கு போயின்னு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கவலைப்படுவீங்க. நீங்கள் கவலைப்படக்கூடாது, நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் மட்டும் தான் நான் இப்படி பண்ணேன், மற்றபடி எந்த ஒரு எண்ணமும் என்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் சரி ஓகே, நீ பண்ணது எல்லாமே கரெக்டு தான், இனிமேல் வேலைக்கு போகாத, அதான் எனக்கு வேலை கிடைச்ச இல்லை, இனிமேல் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீங்கள் நான் எல்லாருமே ஒரு அளவுக்கு ஸ்டேபிளாக நிற்கணும் கௌதம், அந்த அளவுக்கு நின்றா நம்ம வாழ்க்கையே, நான் வீட்டிலே ரெஸ்ட் எடுக்கிறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, இப்போதைக்கு யாருமே ஸ்டேபிளாக இல்லை, அதனால இருக்கட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவில் இருக்காங்க. நம்ம கௌதமுக்கு டவுட் வந்துடுது. ஒரு பக்கம் ரேவதி மேலேயும் மறுபக்கம் ஜானகி மேலேயும் அடிக்கடி வீட்டில் இருக்கிறதுலன்னு சொல்லிட்டு இவங்க எங்கேயோ போகிறாங்க, ஏதோ வேலைக்கு போகிறாங்க, இதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிக்கோள் ஒரு சபதம் எடுக்கிறாங்க. அதுபடி கண்டுபிடிப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கண்டுபிடிக்க தான் போகிறாங்க. இந்த பிரச்சனையை ஒழிச்சு காட்ட தான் போகிறாங்க. இதுக்கப்புறம் நம்ம தப்பு பண்ணிட்டோம்லோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிக்கணும். அந்த அளவுக்கு யோசிக்கிற அளவுக்கு அடி மேல அடி உழப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுன்னு இருக்கும். அது போல நடக்குமா நடக்காதா என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஆனால் கண்டிப்பாக நல்லது நடக்கும். நல்லதுன்றது எந்த சமயத்தில் எங்கேருந்து வரும்னு சொல்லிட்டு தெரியாதுங்க. நீங்கள் எங்கேயோ ஒரு பதால பண்ணது உங்களுக்கு எப்பயானா ரொம்ப கஷ்டத்திலே கூனி குறுகி நின்று இருப்பீங்க. அந்த சமயத்தில் அந்த நல்லது கண்டிப்பாக உங்களை தேடி வந்து உங்களை அணுகும். அப்போ தான் புரியும் உங்கள் வாழ்க்கையோட அர்த்தம் என்னன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம். வந்தனம், வருக தருக.